ஒரு வாரம் முன்பு மொத்த உலகத்தையும் உலுக்கி போட்ட ஹேஷ்டாக் என்றால் அது ட்ரம்ப் is dead ஆகும். எக்ஸ் தளத்தில் சரி, மற்ற சோசியல் மீடியாக்களிலும் 3 நாட்களாக உலக அளவில் ட்ரெண்டிங் உச்சத்தில் இருந்தது இந்த ஹேஷ்டாக். இதற்கு காரணம் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்பின் சமீபத்திய புகைப்படங்களில் அவரது வலது கையில் காயத்துடனும் இதை மறைக்க மேக்கப் செய்யப்பட்டதும் என பல புகைப்படங்கள் வைரலாகி வந்தது. இது அவரது உடல்நலம் குறித்த சந்தேகங்களை தூண்டியது. அதேபோல் அவரும் 4 நாட்கள் வெளியே வரவில்லை. ட்ரம்ப் ஏன் வெளியே வரவில்லை? உண்மையிலேயே அவர் மரணமடைந்து விட்டாரா? அவருக்கு என்னதான் பிரச்சனை என்று சோசியல் மீடியாவில் அலசி எடுத்தனர் நெட்டிசன்கள். அமெரிக்க முன்னாள் அதிபர் donaldtrump மீண்டும் ஜனவரி மாதம் இரண்டாவது முறையாக அதிபர் பதவியேற்ற பிறகு அவரின் உடல்நிலை குறித்த சந்தேகங்கள் அடிக்கடி கிளம்பிக் கொண்டே இருக்கின்றன. 79 வயதான ட்ரம்ப் சில நேரங்களில் நடப்பதிலும் சிரமம், மருத்துவ சிகிச்சைகளிலும் ஈடுபட்டு வருவதாக வெளிவந்த செய்திகள் அவரது ஆதரவாளர்களை பதட்டப்படுத்துகின்றன. இந்த சூழ்நிலையில்தான் கடந்த ஆகஸ்ட் 30ஆம் தேதி எக்ஸ் தளத்தில் திடீரென்று ட்ரம்ப் is dead என்ற ஹேஷ்டாக் வெடித்து உலக அளவில் ட்ரெண்டிங் ஆனது. ஒரு சிலர் ட்ரம்ப் இறந்து விட்டதாக நம்ப தொடங்கினர். ஆனால் வெள்ளை மாளிகை உடனடியாக விளக்கம் அளித்து ட்ரம்ப் நலமாக உள்ளார், எதுவும் பிரச்சனை இல்லை என மறுத்துவிட்டது. அமெரிக்க பாதுகாப்புத்துறை தலைமையகம் பென்டகன். அங்கு இரவு பகலாக அதிகாரிகள் பணியாற்றுவார்கள். பெரிய அவசர கூட்டங்கள் நடந்தால் அலுவலகத்திலேயே தங்கும் பணியாளர்களுக்காக அதிக அளவில் pizza ஆர்டர்கள் செய்யப்படும். வரலாற்று ரீதியாக பார்த்தால் பெரிய ராணுவ நடவடிக்கைகள் நடக்கும் முன் பென்டகனில் pizza ஆர்டர் அதிகரித்துள்ளது. பனாமா தாக்குதல், ஆப்கானிஸ்தான் ஈராக் போர்கள், செர்பியா மீது நேட்டோ குண்டுவீச்சு, சமீபத்திய ஈரான் தலைநகர் தாக்குதல் எல்லாவற்றுக்கும் முன்பாக பென்டகனில் pizza குவியல் நடந்துள்ளது. அதேபோல கடந்த மாதம் 29ஆம் தேதி பென்டகனில் pizza ஆர்டர் 800% அதிகரித்தது. இது அமெரிக்கர்களிடம் ஏதோ பெரிய விஷயம் நடக்கப் போகிறது என்ற யூகத்தை தூண்டியது. ட்ரம்ப் கையில் காயம், உடல்நிலை சந்தேகம் ஆகிய செய்திகளும் பென்டகனின் pizza ஆர்டரும் ஒன்றோடொன்று இணைந்த போது சமூக வலைதளத்தில் ட்ரம்ப் is dead என்ற ஹேஷ்டாக் காட்டுத்தீ போல் பரவியது. இதனால் ஒவ்வொரு முறை பென்டகனில் இருந்து pizza ஆர்டர் குவியும் போது america பெரிய செயலில் இறங்குவது உறுதியாகி உள்ளது. இதற்கிடையே தான் கடந்த மாதம் 29ஆம் தேதி பென்டகன் pizza ஆர்டரால் america பரபரப்பானதாக செய்திகள் வெளியாகி உள்ளன. ஆனால் அவர் வழக்கமான தோற்றத்துடன் மீடியா முன்பு தோன்றி கலகலப்பாக பேசினார் ட்ரம்ப்.